Priyan இருந்து இன்றைய விவாதத்தை துவங்க இருக்கிறேன். Priyan சார் வணக்கம். Gandhi தேசத்தந்தை, தேசத்தந்தை காந்தியடிகளை ஒரு ஏதோ ஒரு அருங்காட்சியகத்துக்கு பக்கத்தில் ஒரு ஃபோட்டோ வச்சு அவருடைய நினைவை கொண்டாடுறீங்க. நான் ஏற்கனவே பலமுறை சொல்லிட்டேன், கிண்டியில் Gandhi மண்டபம் இருக்கு, அங்கு வைத்து தேசத்தந்தையை நினைவு நிகழ்ச்சிகளை நடத்தலாம் அப்படின்னு ஆளுநர் சொல்றாரு. அவருடைய பதிவை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அந்த ஆஸ்பெக்டை நான் வந்து ஓகே, அவரோட ஐடியாவாக நான் ஏற்றுக்கிறேன். Gandhi மண்டபத்தில் கொண்டாடி இருக்கலாம்ன்ற ஒரு விஷயம் ஓகே, அது ஒரு சஜஷன் மாதிரி கூட நம்ம எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுக்கா ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து Gandhi சிலை இருந்த இடத்துல வந்து மெட்ரோ ஸ்டேஷன் வர்றதுனால அந்த சிலையை வந்து இங்கே அருங்காட்சியகத்தில் டெம்பரரியாக வச்சுருக்காங்க. அந்த இடத்துல அவங்க நடத்துகிறாங்க. கவர்னரே அதில் கலந்துட்டுருக்காரு, போன வருஷமும் ஒன்றும் அதில் கலந்துட்டுருக்கார். அதனால் அவருக்கு ஒன்றும் இது புதுசு கிடையாது. அருங்காட்சியகத்தில் நடத்துறது அவருக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ப்ராமினெண்ட்டாக அருங்காட்சியகத்துக்கு ஏதோ மூலையிலலாம் நடத்தலை, அது ப்ராமினெண்ட்டாக தான் நடத்துகிறாங்க. ஆனால் Gandhi மண்டபத்தில் நடத்திருக்கலான்ற அந்த பாயிண்ட்டை வந்து நான் ஒரு சஜஷனாக அதை ஏற்றுக்கிறேன். அது வந்து நான் குட் சஜஷன் கூட நான் சொல்லுவேன் நான். ஏன்னா அங்கே தியாகிகளுக்கெல்லாம் நிறைய ப படங்கள்லாம் வச்சு நினைவு மண்டபம் வேறு அங்கே தியாகிகளுக்கெல்லாம் இருக்குது, காந்திக்கும் இருக்குது, காமராஜர் அங்கே இருக்கார், நிறைய மெமோரியல்ஸ்லாம் அங்கே இருக்கிறதுனால அங்கே நடத்திருக்கலாம்ன்றது என்னுடைய பாயிண்ட். அது நான் தவறு காண. ஆனால் அதுக்கப்புறம் அவர் சொல்கிற விஷயந்தான், அதாவது திராவிட சித்தாந்தம்னு ஏதோ சொல்கிறார் அவர்.
ஆமாம், அதாவது திராவிட சித்தாந்தத்தை பின்பற்றுபவர்கள் காந்தியை தன்னுடைய வாழ்நாளில் கடுமையாக எதிர்த்தாங்க, இன்றும் அது தொடர்ந்து கொண்டே இருக்கு, கேலி செய்யறாங்க அப்படின்னு சொல்றாரு.
இது வந்து ஒரு பொத்தாம் பொதுவான statement. You should come out clearly. அதாவது யார் திராவிட சித்தாந்தம் பேசுகிறவங்க, யார் வந்து காந்தியை வந்து இது பண்ணாங்க? கா நீங்கள் நீங்கள் பெரியார்லேருந்து நீங்கள் அதை எடுத்துருந்தீங்கன்னா கூட, பெரியார் வந்து காங்கிரஸில் இருந்தார். அவர் கா கா வந்து காந்தியை வந்து பாராட்டி தான் பேசினார். கதற்கடையில் காந்தியோட லட்சியத்துக்காக தான் ஒர்க் பண்ணார், கதருக்காக தான் ஒர்க் பண்ணார். அவர் கதற்கடையெல்லாம் வச்சுருந்தார். காங்கிரஸில் இருந்தவரையும் காந்திக்கு லாயலாக தான் இருந்தார். பட் ஒன்ஸ் காந்தியோடைய சில விஷயங்கள் அவருக்கு பிடிக்காதனால அவர் வந்து வெளியில் வர வேண்டிய அவசியம் வந்தது காங்கிரஸை விட்டு. அங்கே காங்கிரஸில் ஒரு அன்டச்சபிலிட்டி, தீண்டாமை கடைபிடிக்கப்பட்டது. அங்கே சனாதன தர்மம் போன்ற விஷயங்கள்னால மேல் ஜாதி உயர் ஜாதி இந்த ஜாதி வேறுபாடுகள் சமநிலை இல்லாதனால அவர் வெளியில் வர வேண்டிய கட்டாயம் வந்ததுனால அவருக்கும் காந்திக்கும் கருத்து வேறுபாடுகள் வந்தது. அது என்னுடைய பாயிண்ட் என்னென்னா வந்து அண்ணா வந்து சுதந்திரத்தை சுதந்திர நாளை கொண்டாடினவர் தானே. Gandhi அவர் என்றைக்காவது எங்கேயாவது Gandhi ஏதாவது சொல்லியிருக்காரா? ஒருவேளை இந்த வலதுசாரிகள் எங்கேயாவது ஒரு மூலையில் அண்ணாவோ காந்தியோ ஏதோ சொல்லியிருக்க, அண்ணா வந்து அண்ணா வந்து Gandhi ஏதோ சொல்லியிருக்காருன்னு ஏதோ ஒரு எங்கேயோ ஒரு புக்கில் ஏதாவது படிச்சதை ஏதாவது சொல்லலாம், நான் மறுக்கல. ஆனால் பொதுவாக அவர் சொன்ன மாதிரியான விஷயங்கள் ஏதாவது இருக்கான்னா, காந்தியை யாரும் வந்து காந்தியோட நீங்கள் கருத்து வேறுபாடு கொள்ளலாம், அது வந்து you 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 your entitled. நீங்கள் வந்து க கருத்து வேறுபாடு கொள்றதுக்கான உரிமை உங்களுக்கு உண்டு. அம்பேத்கர் கருத்து வேறுபாடு கொள்ளலையா காந்தியோட? ஜின்னா காந்தியோட கருத்து வேறுபாடு கொள்ளலையா? ஏன் கோட்ஸே காந்தியோட கருத்து வேறுபாடு கொள்ளலையா? ஆனால் இவங்களுக்கெல்லாம் வித்தியாசம் என்னென்னா, கோட்ஸேக்கும் அம்பேத்கருக்கெல்லாம் வித்தியாசம், கோட்ஸே கருத்து வேறுபாடு கொண்டவர் மட்டுமல்ல, கருத்து வேறுபாடுக்கு தொடர்ந்து கொலை செய்தவரும் கூட.
அதாவது கருத்து வேறுபாடு வச்சுக்கிறது வேற, ஆனால் அந்த கருத்து வேறுபாடு காரணமாக கொலை செய்கிற அளவுக்கு போகிற விஷயம் இல்லை. கருத்து வேறுபாடு வச்சுக்கலாம். ஆனால் இந்த கூட்டங்கள் என்னென்னா, கிண்டியில் முதலை கண்ணீர் விடுற சில பே சில பேருடைய பேச்சுக்கள் எப்படி இருக்குன்னா, ஏதோ வந்து திராவிட இயக்கத்தில் இருக்க எல்லாருமே காந்தியை வந்து விமர்சனம் பண்ணாங்க. காந்தியை விமர்சனம் பண்ணுறது விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர் காந்தி இல்லை சார். வைக்கத்தில் வந்து பெரியார் போராட்டம் நடத்தின போது அதை டைல்யூட் பண்ண பார்த்தார் காந்தி. அது அவர் கோ பெரியார் கோபம் வரதான் செய்யும். அதனால் வந்து ஏன் சார் சுதந்திரம் கிடைச்சா வந்து இது சுதந்திரம் வந்து பட்டியலின மக்களுக்கோ கீழே வந்து விளிம்பு நிலை மக்களுக்கோ அந்த சுதந்திரம் கிடைக்காது, திருப்பி உயர் ஜாதிகள் தான் இங்கே ஆண்டுன்னு இருப்பாங்கன்னு சொன்னார் பெரியார்.
இல்லை, அந்த நேரத்தில் ஏதாவது வார்த்தைகளை பயன்படுத்த
அவருடைய பாணி, அவர் யாருக்காக பாடுபட்டாரோ அவங்கள அவங்களுக்கு உண்மையான சுதந்திரம் கிடைக்காதுன்னு இருந்தார். அம்பேத்கர் கேட்கலையா? அம்பேத்கர் பட்டியலின மக்களுக்கான வாக்குரிமை, இரட்டை வாக்குரிமை, பல விஷயங்கள் கேட்கலையா? ஸோ ஜின்னா தனி நாடு கேட்கலையா? அது மாதிரி இவர் ஒரு கருத்து சொன்னார்.
இல்லை, அது காங்கிரஸ் ஏத்தாங்க, காந்தியை காயின் பண்ணி பர்டிகுலரா என்ன ஏத்தாங்க?
காந்தி எதிர்த்தவங்க மூணு பேர் சார். பெரியார் வந்து கருத்து வேறுபாடு தான், அது விமர்சனம்லாம் கிடையாது. இப்போ உங்களுக்கு உங்கள் கருத்து எனக்கு பிடிக்கலன்னா உங்களை விமர்சிப்பேன், உங்கள் நடவடிக்கை பிடிக்கலன்னா உங்களை விமர்சிப்பேன். ஆனால் கொலை பண்ணுற கூட்டத்தை சேர்ந்தவங்களா திராவிட இயக்கத்தினர்?
சரி, இப்போ இன்னைக்கு ஒரு தேசத்தந்தை அப்படிங்கிற புள்ளியில இருக்காங்க. பல முறை நான் சொல்லிட்டேன் முதலமைச்சர்கிட்ட கிண்டியில நடத்தலாம் அப்படிங்கிற புள்ளியிலேருந்து தான் தொடங்குறாரு. இதை ஒரு கேலி, நான் சொன்ன பிறகும் செய்யலாம் அப்படிங்கிறது தேசத்தந்தையை கேலி செய்யற மாதிரியான ஒரு சூழல்.
அப்படிலாம் கிடையாது சார். ஒரு கவர்மெண்ட்டுக்கு ஆயிரத்தெட்டு ஃபார்மாலிட்டிஸ் இருக்கும். அவங்க வந்து ஒரு ஐடியா சொல்லியிருக்கீங்க, அவங்க செய்வாங்க, செய்யாத. நான் தான் சொல்கிறேன், அந்த சஜஷனை நான் ஆதரிக்கிறேன்னு சொல்கிறேன். காந்தி மண்டபத்தில் கொண்டாடணும்னு சொல்கிற சஜஷனை ஆதரிக்கிறேன்.
அப்ப ஆளுநர் சொன்னதுனால அந்த சஜஷனை தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கல இல்லையா?
அதில் இல்லை இல்லை ஆளுநர் சொன்னதுனால இந்த கவர்மெண்ட் இதை ஏற்றுக்கலையா? என்ன காரணத்தை? ஆளுநர் எல்லாம் ஆளுநர் ஆளுநர் ஒழுங்காக இருக்காரா? அரசியல் சட்டப்படி ஒழுங்காக நடந்துக்கிறாரா? இவர் ஏன் சனாதனத்தை தூக்கி பிடிக்கிறாரு? இவர் ஏன் திராவிட இயக்கத்தெல்லாம் குறை சொல்லிட்டு இருக்காரு? இவர் ஏன் வந்து சமஸ்கிருதத்துக்கு வால் பிடிக்கிறாரு? இவர் ஏன் வந்து கட்சி அரசியல் பேசிகிட்டு இருக்காரு இங்கே வந்து? ஹூஇசி?
அப்போ தனக்கும் ஆளுநருக்கும் இடையிலான பிரச்சனையை காந்தியை முன்னிறு.
ஆமாம் சார், இவர் இப்போ துணைவேந்தர் அப்பாயின்மெண்ட்லேயே ஏன் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்காரு? ஏன் மசோதாவெல்லாம் நிறுத்தி வைக்கிறாரு? என்ன காரணம் சொல்லுங்கள். சரி, பல காரணங்கள் இருக்குது. நீங்கள் ஒழுங்கான கவர்னராக உங்களுக்கு நிர்ணயிக்கப்பட்ட வேலைகளை செஞ்சிருந்தீங்கன்னா உரிய மாதிரியா. அப்போது ஸ்டாலின் ரொம்ப பொறுமையோடு தான் கொடுக்குறாரு என்னோட அபிப்பிராயம். ஏன்னா போன வாட்டியே ரொம்ப கலாட்டாலாம் பண்ணார், தேநீர் விருந்துக்கு போயிட்டு வந்தார். இந்த வாட்டி தான் தேநீர் விருந்து வேற ஒரு என்கேஜ்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அங்கே போயிட்டார் அவர்.
சரி சார்.
ஸோ என்னுடைய பாயிண்ட் என்னென்னா வந்து காந்தியோட கருத்து வேறுபாடு உள்ளவர்கள் யார்? ஜின்னா இருந்தார், அம்பேத்கர் இருந்தார், பெரியார் இருந்தார். மூணு பேர் தான் சார் முக்கியமான கருத்து வேறுபாடு கொண்டவங்க காந்தியோட அந்த காலகட்டத்தில். அதில் ஒன்றும் தவறு கிடையாதுன்றேன்.
சார், இப்போ சீமான் பெரியாரை விமர்சிக்கும் போது திமுகவிலிருந்து பிரபாகரன் வர்சஸ் அப்படிங்கிற ஒரு இடத்துல நம்ம போயிருந்தோம். இப்போ இங்க அடுத்தபடியா ஆளுநர் என்ன பண்றாருன்னா காந்திய அந்த புள்ளிக்குள்ள கொண்டு வந்து இன்னொரு விமர்சனத்தை கட்டமைக்கிறாரு. அதுக்கான தேவை ஏன் ஏற்பட்டுச்சு இன்னைக்கு?
காந்தியை இல்லை இல்லை காந்தி காந்தியை பற்றி பேசுகிறதுக்கே சில பேருக்கு தகுதி கிடையாது.
காந்தியை வைத்து ஒரு புதிய அரசியலை கட்டமைக்க பார்க்கிறார்.
ஆக்சுவலாக கொலை பண்ண கூட்டத்துக்கு காந்தியை பற்றி பற்றி பேசுகிறதுக்கு த தகுதியே கிடையாது.
தகுதியே கிடையாது. இன்றைக்கும் காந்தியோட படத்தை வச்சு நீங்கள் ஜனவரி முப்பது அன்றைக்கி துப்பாக்கியால் சுட்டுன்னு இருக்கீங்க. அதை அலோ பண்ணுறாங்க சார் இந்த ஊரில். கோட்சேக்கு செலவுக்கணும்னு சொல்கிறது இந்த ஊரில் பேசிகிட்டு இருக்காங்க சார் பிஜேபி ஆட்கள். யார்? சாட்சி மகாராஜ் பேசிகிட்டு இருக்காங்க, நிரஞ்சன் ஜோ நிரஞ்சன் ஜோ ஜோதி பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. கோட்சேக்கு செலவுக்கணும்னு பேசிகிட்டு இருக்காங்க சார். அவங்கள அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டாங்களா? காந்தியை வந்து சுடுற மாதிரியும் துப்பாக்கியில் சுடுற மாதிரியும் ரத்தம் வடிகிற மாதிரியும் எனாக்ட் பண்ணுறாங்க. மறுபடியும் அந்த அந்த ரீ அந்த விஷயத்தை திரும்பி நடித்து காமிக்கிறாங்க. அதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு தானே இருக்கீங்க. காந்தியை வந்து எவ்வளவு விமர்சனம் பண்ணுறாங்க காந்தியை. அவங்களுக்கெல்லாம் அவங்கெல்லாம் பண்ணாத போது வராத கோபம் காந்தி மண்டபத்தில் கொண்டாடாத போது கவர்னருக்கு வந்துருத்தா? என்ன சார் பேசுகிறார் கவர்னரு? நீங்கள் ஒழுங்கான கவர்னராக அரசியல் சட்டப்படி இருக்கிற கவர்னராக இருந்தால் உங்கள் நீங்கள் கொடுக்குற சஜஷன் ஏற்றுப்பாங்க. நீங்கள் எல்லாத்துலேயும் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு எல்லாத்துலேயும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டை முடக்கிறதா இருந்தால் எப்படி சார் ஏற்றுப்பாங்க? நான் சொல்கிறேன், அவரோட ஐடியா பெஸ்ட்டு. ஆனால் ஏன் அதை வந்து இந்த கவர்மெண்ட், அது என்ன கவர்மெண்ட் எதுக்காக நடத்தலை எனக்கு தெரியாது. ஆனால் ஏன் நடத்திருக்காதுன்னு நினைக்கிறேன்னா, நீ ஒழுங்காக இருந்துக்கல, நீங்கள் ஒழுங்காக நடந்துக்கல. நீங்கள் ஒழுங்காக கவர்னராக இருந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு உரிய மரியாதை கிடச்சிருக்கும்.
இல்ல, இவர் ஒழுங்கா நடந்துக்கல அப்படின்னா இவருக்கு எதிராக செயல்படுறது ஒண்ணு. காந்தி அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்டுக்குள்ள
உங்கள் சஜஷனை ஏன் சார் எடுத்துக்கணும்? எங்கள் நாங்கள் கூட எங்கள் சட்டசபையில் நிறைவேற்ற மசோதாவை தூக்கி குப்பத்தொட்டில் போடுற நீங்கள் உங்கள் சஜஷன் நான் ஏன் எடுத்துக்கணும்? எதுக்காக எடுத்துக்கணும்? ஒரு சட்டசபையில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க இரநூத்தி முப்பத்தி நாலு பேர் நிறைவேற்ற தீர்மானத்தை நீங்கள் வந்து எடுத்துக்க மாட்டேன்றீங்க, கேபினட்டோட ரெசல்யூஷனை எடுத்துக்க மாட்டேன்றீங்க.
இல்ல ஒரு நல்ல சஜஷனுக்கு
அப்புறம் நீங்கள் சொல்கிற ஐடியாவை மட்டும் நாங்கள் ஏற்றுப்போமா?
இல்ல, காந்திங்கிறது ஒரு பொது மனிதர் தானே சார்.
வார்த்தைக்கு வார்த்தை நீங்கள் வார்த்தைக்கு வார்த்தை நீங்கள் எதிர்க்கிறீங்க, வார்த்தைக்கு வார்த்தை எதிர்க்கிறீங்க.
காந்திங்கிறது ஒரு தேசத்தந்தை, ஒரு பொது மனிதர். அவர் சார்ந்த விஷயங்கள்ல சரி, அவர் சொல்லாமல கூட நடத்தியிருக்கலாம்ல.
பொது மனிதராக இருக்கணும் நீங்கள்.
சரி
நீங்கள் சார் பொது மனிதராக நீங்கள் இருந்தீங்கன்னா பரவாயில்ல, ஒரு அரசியல் சட்டப்படி ஏங்குற ஏங்குறவராக இருந்தீங்கன்னா பரவாயில்ல. நீங்கள் வந்து ஒரு அரசியல் கட்சிக்கு சார்பாக அதோட மவுத் பீஸாக இருந்தீங்கன்னா எப்படி சார் பண்ண முடியும்? அவர் நீங்கள் இங்கே ஆள்ற கட்சிக்கு எதிராக நேர் எதிராக காய்களை நகர்த்திருந்தீங்கன்னா எப்படி சார் இங்கே இருக்கிற கவர்மெண்ட் உங்களை வந்து ஆனர் பண்ணுவாங்க? இல்லை நீங்கள் சொல்கிறத கேட்பாங்க அவங்க? ஸோ என்னுடைய பாயிண்ட் என்னென்னா, ஒரு நியாயமான சரி நம்ம கான்ஸ்டியூஷனை ஃப்ரேம் பண்ணும்போது அப்போ இருந்த தலைவர்கள்லாம் என்ன நினச்சாங்கன்னா, இந்த கவர்னர் போஸ்ட்ன்றது சில டிஸ்கிரிஷனரி பவர்ஸ்லாம் கொஞ்சம் இருக்குது, சரி இருக்குது, அரசியல் சட்டப்படி அவருக்கு எந்த விதமான அதிகாரம் கிடையாதுன்னு அம்பேத்கர் ஏற்கனவே சொல்லியிருக்கார். சில டியூட்டிஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்குது. ஆனால் இவங்க என்ன பண்ணாங்க, அதை வந்து அதை வந்து இது பண்ணி அதை தங்களுக்கு ஏற்றபடி வளர்ச்சி கொள்கிறாங்க ஆக்சுவலாக வந்து. ஸோ பாயிண்ட் என்னென்னா, அந்த அப்போ இருந்தவங்க என்ன நினச்சாங்க, எதிர்காலத்தில் வரப்போகிற கவர்னர்கள்லாம் நியாயமாக நடுநிலையாக ஒரு தர்மப்படி நியாயப்படி நடந்துப்பாங்கன்னு நினச்சாங்க.
இருப்பாங்க.
இந்த மாதிரி அரசியல்வாதி மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்கன்னு யாருக்கு சார் தெரியும்?
சரி,
அப்போ அவங்க அவர் அப்படி பிஹேவ் பண்ணும்போது இந்த கவர்மெண்ட்டும் உங்கள் ஐடியாலாம் ஏற்றுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டாவது வந்து ஐடியா நல்ல ஐடியான்னு தான் சொல்கிறேன்.
இல்ல அதனாலதான் எடுத்துக்கல, அதனாலதான்
ஐடியா நல்ல ஐடியா ஐடியா நல்ல ஐடியா சார். அது இவங்க ஏற்றுக்காத காரணம் இதுவாக தான் இருக்க முடியும். இன்னொரு பாயிண்ட்டு, நீங்கள் திராவிட இயக்கங்கள்னா ஸ்பெசிஃபிக்காக you have to come out. நீங்கள் வேணும்னு ஒரு கான்ட்ரவர்சி கிளப்ப முடியாது. யார் சொன்னாங்கன்னு சொல்லணும். நீங்கள் அண்ணா சொன்னாரா, கலைஞர் சொன்னாரா, பெரியார் பெரியார் தான் கருத்து வேறுபாடு.
நான் இந்த கேள்வியை ரமேஷ் சேதுராமன்ட்ட கொண்டு போறேன்.
பெரியார் காந்தியோட க பெரியார் காந்தியோட கருத்து வேறுபாடு கொண்டிருந்தார். ஆனால் பெரியார் வந்து கொலை செய்ய முயற்சிக்கலை. ஆனால் கொலை செய்ய முயற்சித்தது யார், அவங்க இந்த கூட்டம் எங்கே இருக்குது, இன்றைக்கி என்ன பண்ணுதுன்னு உங்களுக்கு தெரியும்.